ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ Rose செடிக்கான ஒரு ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், முட்டையோடைய ஓடுங்க. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வேணான்னு தூக்கி போடுற அந்த முட்டை ஓடு தான். இதை வச்சு நம்ம Rose செடிக்கு கொடுத்தோம் அப்படின்னா செடி வந்து நல்லா பூ பூக்கும், நல்லா தளிர் விட ஆரம்பிக்கும். இதில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால செடி வந்து நல்லா வளருங்க. இதை நம்ம அப்படியே கூட போடலாம். அப்படியே போட்டால் அது வந்து அதனுடைய பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும், அது மக்கி உரமாக மாறுறதுக்கு. இதையே நம்ம வந்து பவுடர் ஃபார்மில் அரைச்சி அதை வந்து லிக்யூடாக கொடுத்தோம் அப்படின்னா உடனே வந்து செடிக்கு வந்து போய் சேர்ந்துடும். இந்த மாதிரி மிக்சி கப் எடுத்துக்கிட்டு இதை முட்டை ஓடெல்லாம் உடச்சி விட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதனால் மிக்சி எதுவும் வீணாகாது. மிக்சி வந்து நல்லா ஷைனிங்காக மாறும். அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து தண்ணியோடு கலந்து தான் நம்ம கொடுக்க போகிறோம். இது சம்மர் காலன்றதுனால நம்ம வந்து லிக்யூடாக தான் கொடுக்கணும். இப்போ நான் அரைச்சி வச்ச இந்த முட்டையோடைய பவுடர், முட்டை ஓடோடைய பவுடரை வந்து அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி செடிக்கு கொடுத்துக்கலாம். Rose செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல் இது ரெண்டு தான் வந்து நல்லா வந்து க்ரோத் வருது. நான் வந்து செக் பண்ணி பார்த்ததில் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கலக்கிக்கிட்டு நம்ம Rose செடி கொடுத்துடலாம். நான் செடியில் இருந்த பூ எல்லாத்தையுமே பறிச்சிட்டேன். நான் வந்து Rose செடி வந்து தரையில் வைக்கல, ஜாடியில் தான் வச்சுருக்கேன். இது ஒரு செவன் டேஸ் ரோஸு, இதுவும் ஜாடியில் தான் இருக்குது. இதுக்கு ஒரு மக்கு ஊற்றி விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.